இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் சுற்றுலா தலங்கள் மூலம் கணிசமான வருவாய் கிடைக்கிறது. இதனால் தங்களிடம் உள்ள சுற்றுலா தலங்களை அந்தந்த மாநில அரசுகள் பேணி பாதுகாத்து தேவையான மேம்பாட்டு பணிகளையும் செய்து வருகின்றது. தமிழகத்தின் மிகப்பெரிய சுற்றுலா தலங்களில் ஒன்றான பூம்புகார் நகரம் எவ்வித பராமரிப்புமின்றி சிறிது சிறிதாக பொலிவிழந்து தற்பொழுது சமூக விரோதிகளின் புகலிடமாக மாறி வருகிறது. சிலப்பதிகாரம் தோன்றிய அழகிய நீண்ட கடற்கரை கொண்டது பூம்புகார். 33 ஏக்கர் பரப்பில் சிலப்பதிகார கலைக்கூடம், நிலா முற்றம், பாவை மற்றும் இளஞ்சி மன்றங்கள், நீச்சல் குளம், பூங்காக்கள், ஒற்றைக்கல் தூண், கண்ணகி சிலை, சிறுவர் பூங்கா, சுற்றுலா மாளிகை, பயணிகள் தங்கும் நத்தை மற்றும் சிப்பி வடிவிலான விடுதிகள் என அனைத்து சிறப்பு அம்சங்களுடன் அமைக்கப்பட்டது இந்த சுற்றுலா தலம். கலை நயத்துடன் அமைக்கப்பட்ட கட்டிடங்கள் அனைத்தும் சிதிலமடைந்து அந்த பகுதி முழுவதும் மது பிரியர்களின் சொர்க்க பூமியாக மாறியுள்ளது.
அப்போ வந்த மாதிரிலாம் கூட்டம் வர்றது கிடையாது. இதை திரும்ப எல்லாம் சரி பண்ணால் தான் சார் வரும். இங்கே சரி பண்ணாக்கா பூம்புகார் இந்த குப்பை காடு இது எல்லாத்தையும் சரி பண்ணால் தான் இங்கே நமக்கு சுற்றுலாத்தலம் இங்கே வரணும் அப்படின்னு தோணும் மக்களுக்கு. அந்த வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு இங்கே என்ன ஒன்றுமே கிடையாது சார். அவங்க எவ்வளோ செலவு பண்ணிட்டு எங்கெங்கேயோ போயிட்டு வராங்க. பூம்புகாரும் போகணுன்னு ஒரு ஆசைப்பட்டு இங்கே வராங்க. இங்கே என்ஜாய் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு என்ன இருக்குது?
ஒரு 15-20 ஆண்டு காலமாக இது வந்து ஒன்றும் சுற்றுலாத்தலம் ஒன்றும் பராமரிப்பு இல்லாமல் ஒன்றும் சரியில்லாமல் சீர்கெட்டு போய்விட்டது. இந்த கலைக்கூடத்தில் வர சுற்றுலா பயணிகள் குடிநீர் வசதி கிடையாது, மின் விளக்கு கிடையாது, இங்கே வந்து ஒரு கழிப்பிட வசதி கூட கிடையாது. ஆடு மாடு பன்னி இதெல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது.
குடிநீர், கழிவறை என அடிப்படை வசதிகளின்றி எங்கு பார்த்தாலும் குப்பை மேடுகளாக காட்சியளிக்கும் சுற்றுலா வளாகம் மாலை 6 மணிக்கு மேல் மின்விளக்குகள் இன்றி இருண்டு காணப்படுவதால் சுற்றுலா பயணிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகின்றனர்.
குப்பையும் கிப்பையுமா இருக்குது, சுத்தம் பண்ணி கொடுக்க மாட்றாங்க. சுற்றுலாவில் எதுவும் ஹெல்ப் எடுத்து செய்ய மாட்றாங்க.
அதனால் எங்களுக்கு வியாபாரம் ரொம்ப பாதிக்குது. சுண்டல் வியாபாரம்லாம் சரியாக ஓட மாட்டேங்குது.
அருகருகே நவக்கிரகங்கள் கேது, புதன், செவ்வாய் இருப்பதனால் அதற்கு வருகின்ற சுற்றுலா பயணிகள் ஓரளவு வருகின்றார்கள். அவர்கள் வந்து பூம்புகாரை பார்த்து காரி திருப்புகின்ற நிலைமையில் தான் இருக்கின்றது. அவர்கள் 12 to 4:30 அந்த டயத்தில் இங்கே வந்தால் இளைப்பாறலாம் என்று வருகிறார்கள். ஆனால் இங்கே குப்பை கூலங்கள், அமர்வதற்கு இடமே இன்றி பெரிய துர்நாற்றம் வீசுகின்ற பகுதியாக பூம்புகார் சுற்றுலா வளாகம் திகழ்கின்றது.
பொலிவிழந்து சமூக விரோதிகளின் புகலிடமாக மாறிவரும் பூம்புகார் சுற்றுலா தலத்தை சீரமைத்து எதிர்கால சந்ததியினருக்கு பூம்புகாரின் பெருமையை உணர்த்த வழிகாண வேண்டும் என்பதே பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் எதிர்பார்ப்பாக உள்ளது.